வந்தா வெட்டுவோம், தலைமுடி வெட்ட ஒரு ரூபாய் மட்டும் கட்டணம். திறப்பு விழா சலுகை அறிவித்த முடிவெட்டும் கடை. வெளிநாட்டில் வேலை பார்த்துவிட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சொந்த ஊரில் தொழில் துவங்கிய வேதியியல் பட்டதாரியின் அறிவிப்பு. மயிலாடுதுறை அருகே நீடூர் கிராமத்தில் சுவாரஸ்யம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த நீடூர் கிராமத்தில் வந்தா வெட்டுவோம் தலைமுடியை என்ற பெயரில் புதிய முடித்திருத்தும் நிலையம் துவக்கப்பட்டது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த நவாஸ் அகமது என்பவர் இந்த கடையை துவங்கியுள்ளார். ஏற்கனவே இவருக்கு சொந்தமாக மயிலாடுதுறையில் ஒரு முடிவெட்டும் நிலையம் செயல்பட்டு வரும் நிலையில் இரண்டாவதாக தனது சொந்த கிராமத்தில் முடிவெட்டும் நிலையத்தை திறந்துள்ளார். திறப்பு விழா சலுகையாக முதல் நூறு நபர்களுக்கு ஒரு ரூபாய்க்கு சலுகை விலையில் முடிவெட்டும் கட்டணத்தை அறிவித்துள்ளார். இதனையடுத்து ஏராளமான நபர்கள் ஒரு ரூபாய் கொடுத்து தங்கள் பெயரை பதிவு செய்துள்ளனர். முடிவெட்டுவதற்கு தனியாக தொழிலாளர்களை பணி நியமித்துள்ள நவாஸ் வேதியியல் துறையில் படித்து பட்டம் பெற்ற நபர் என்பதும் வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்த்து வந்து தற்பொழுது சொந்த தொழில் செய்வதற்காக ஊருக்கு திரும்பியதும் குறிப்பிடத்தக்கது.
மாயத்துக்கு பூசி வச்சுட்டேன். அது ஒரு கிழிச்சிட்டு ஓட்டு. நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வெளிநாட்டில் இருந்தேன். த இந்தியாவில் வந்து செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு வந்தேன். நான் ஊர் இங்கே வந்தப்போ என்ன பிஸ்னஸ் பண்ணணும் ஒரு ஐடியா இல்லாமல் இருந்துச்சு. அது அப்போ தான் அகில் சாரை பார்த்தேன். எனக்கு இதில் வந்து எந்த ஒரு அனுபவம் இல்லை. அகில் சார் என்ன சொன்னால், உனக்கு எந்த அனுபவம் தேவையில்லை, நாங்களே எல்லாமே பார்த்துக்குறோம், தைரியமாக இந்த பிஸ்னஸில் இறங்குன்னு சொன்னாங்க. நானும் இறங்குனேன். நல்ல வெற்றிகரமாக வந்து மதுரையில் உங்களோட சப்போர்ட்லாம் நல்லவிதமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதை விட தாண்டி சப்போர்ட்டு கம்பெனி சப்போர்ட்டும் கிடைச்சாங்க. அது அதில் அடுத்தபடியாக இந்த இன்றைக்கி வந்து ரெண்டாவது பிரான்ச்சாக இந்த நீடூரில் திறந்துருக்கோம். உங்களோட சப்போர்ட்டு வேணும். இது வந்து எப்படின்னா வந்து முழுக்க முழுக்க வந்து நம்மளுக்கு எந்த ஒரு டென்ஷனும் இல்லை, எல்லாமே கம்பெனியை பார்த்துக்காங்க. அதில் வந்து அதில் வந்து எனக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லை. அடுத்தபடியாக நான் காரைக்காலில் மூணாவது பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறேன். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே மூணாவது பிரான்ச்சு காரைக்கால் ஓப்பன் பண்ண போகிறேன். இன்றைக்கி.